டிசம்பர் வேற வந்துச்சு. கேரளுக்கு பாட்டெலாம் எடுத்துட்டீங்களாடா? அங்கிள் கூட கொஞ்சம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வாட்டி கொஞ்சம் தேத்திடலாம். அங்கிள் உங்களையும் கவனிச்சிடுறேன். போவோமாடா?
ஐயோ யோ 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 யோ, என்னப்பா ஒரே சத்தமாகுதே.
கேரள்ஸ் போகிறாங்க பொழுதுப்பா.
இவ்வளோ சத்தமாக கேரள் போவாங்க? அந்த காலத்தில் எப்படி இருக்கும் தெரியுமா?
அந்த காலத்து கேரள பத்தி சொல்றேன் கேளுங்க. அது டமால் டிமில்னு இருக்காது, அது அழகிய காலமுங்க. அந்த காலத்து கேரள பத்தி சொல்றேன் கேளுங்க. அது டமால் டிமில்னு இருக்காது, அது அழகிய காலமுங்க. அது டமால் டிமில்னு இருக்காது, அது அழகிய காலமுங்க.
அப்ப வருஷ வருஷம் கிறிஸ்டின் வீட்டுக்கே போயிட்டு இருக்கிறாங்களே.
அட நீ வேற, வசனம் தெரிஞ்ச பிஷப் வீட்டுக்கே கேரள்ஸ் போயிட்டு வசனமே சொல்றாங்க.
அன்று தெருவோரம் நின்று இயேசுவின் பிறப்பை சொன்னாங்க. அப்போ இன்று பிஷப் வீட்டுக்கே சென்று நமக்கு ஒரு பாலகன் வசனம் இப்போ.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார்.
பா போதும்பா. அன்று தெருவோரம் நின்று இயேசுவின் பிறப்பை சொன்னாங்க. அப்போ இன்று பிஷப் வீட்டுக்கே சென்று நமக்கு ஒரு பாலகன் வசனம் இப்போ. ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்காம கேரள் போனாங்க. அப்போ இன்று விருந்துக்காக பங்களா வீடா பார்த்து போறாங்க இப்போ.
பிலிப்பன வீட்டுல பிரியாணி.
தெருவோரம் நின்று இயேசுவின் பிறப்பை சொன்னாங்க. அப்போ இன்று பிஷப் வீட்டுக்கே சென்று நமக்கு ஒரு பாலகன் வசனம் இப்போ. ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்காம கேரள் போனாங்க. அப்போ இன்று விருந்துக்காக பங்களா வீடா பார்த்து போறாங்க இப்போ.
எடிப்பா, என்ன இப்படி பொசுக்குன்னு உண்மையாக சொல்லிட்ட? இப்போ எல்லா பாஸ்டரும் மேலே காண்டாக போகிறாங்க.
டேய், எல்லாம் பாஸ்டர் இல்லடா. நீங்க என்னதான் குறி வச்சு பேசுறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. நீ எங்க இருந்து தான் பாடுறீங்க தெரியல, மாட்டாமலையா போறீங்க.
அப்படியே விஷ் பண்ணி சமாளிச்சிரு.
Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. அந்த காலத்து கேரள பத்தி சொல்றேன் கேளுங்க. அது டமால் டிமில்னு இருக்காது, அது அழகிய காலமுங்க.
என்னடா நம்ம போலான்னு பார்த்தா நம்மளுக்கு முன்னாடி எவனா போயிடுறோம். இந்த வாட்டி நம்ம போனா வெறும் கவர் தான் நம்மளுக்கு. ஐயோ,
காணிக்க கவர பிரிண்ட் பண்ணி கொடுத்தது இல்ல. அப்போ நாளைக்கு நைட்டு வருவோம் என்று சொல்லி கவர தராங்க இப்போ. அன்று கிறிஸ்துமஸ் உதவி செய்வதற்காக பரிசு கவர்கள். அப்போ இன்று கேரள் போய் பலகாரப்ப மதர்ச கவரு இப்போ. காணிக்க கவர பிரிண்ட் பண்ணி கொடுத்தது இல்ல. அப்போ நாளைக்கு நைட்டு வருவோம் என்று சொல்லி கவர தராங்க இப்போ. அன்று கிறிஸ்துமஸ் உதவி செய்வதற்காக பரிசு கவர்கள். அப்போ இன்று கேரள் போய் பலகாரப்ப மதர்ச கவரு இப்போ.
இதை வேற சொல்லிட்டேனே.
வழக்கம் போல் விஷ் பண்ணிட்டேன்.
Happy happy Christmas, merry merry Christmas, happy happy.
Christmas, merry merry Christmas. அந்த காலத்து கேரள பத்தி சொல்றேன் கேளுங்க, அது டமால் டிமில்னு இருக்காது, அது அழகிய காலமுங்க.
வந்துட்டேன்.
இதெல்லாம் டேங்க் ஃபில் பண்று.
பிரதர் என் சைக்கிள கேரல் போலாம் சொன்ன காலம் அப்போ, இன்று என் பைக்கில் பெட்ரோல் இல்ல பச்சை பொய்கள் இப்போ.
பிரதர், என் வண்டியில சுத்தமா பெட்ரோல் இல்லை, உன் வண்டியில போயிடலாமா?
தன் சபையின் விசுவாசி வீட்டுக்கு மட்டும் கேரல்ஸ் போனாங்க அப்போ, இன்று மானவாரியா எல்லாரும் வீட்டுக்கு கேரல்ஸ் போறாங்க இப்போ.
ஐயோ, என் விசுவாசி வீட்லயும் பூந்துட்டாங்களா?
பிரதர் என் சைக்கிள கேரல் போலாம் சொன்ன காலம் அப்போ, இன்று என் பைக்கில் பெட்ரோல் இல்ல பச்சை பொய்கள் இப்போ. தன் சபையின் விசுவாசி வீட்டுக்கு மட்டும் கேரல்ஸ் போனாங்க அப்போ, இன்று மானவாரியா எல்லாரும் வீட்டுக்கு கேரல்ஸ் போறாங்க இப்போ.
அடி கன்ஃபார்ம்.
மாட்டினா கண்டிப்பா உண்டு.
விஷ் பண்ணிரு.
Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. அந்த காலத்து கேரள பத்தி சொல்றேன் கேளுங்க, அது டமால் டிமில்னு இருக்காது, அது அழகிய காலமுங்க.
அப்ப கேரள்லாம் மோளம் அடிச்சு நைட்ல டிஸ்டர்ப் பண்ணுவாங்களா?
ஐயோ அப்படிலாம் இல்லப்பா, அது அழகான காலம்பா. அது கிறிஸ்தவங்க கேரள் போகும்போது பக்கத்துல இருக்கிற பிற மதத்தவரும் நம்மளை கூப்பிட்டு பாட வைப்பாங்கப்பா. பாட்டு அவ்வளோ கூச்சல் இல்லாம தெய்வீகமா இருந்துச்சு. அன்று கிட்டார் பேங்கர்ஸ் கோரஸ் பாடி அழகாயிருந்தது அப்போ, இன்று பேண்ட் டான்ஸ் கூச்சல் சத்தம் போடுறாங்க இப்போ. அன்று கிட்டார் பேங்கர்ஸ் கோரஸ் பாடி அழகாயிருந்தது அப்போ, இன்று பேண்ட் டான்ஸ் கூச்சல் சத்தம் போடுறாங்க இப்போ. அன்று எப்போ கேரல்ஸ் வருவாங்க என்று காத்திருந்தாங்க அப்போ, இன்று ஏண்டா வராங்க என்று சொல்லி மனசுல திட்டுறாங்க இப்போ.
அதெல்லாம் பார்த்தா முடியுமா?
அன்று கிட்டார் பேங்கர்ஸ் கோரஸ் பாடி அழகாயிருந்தது அப்போ, இன்று பேண்ட் டான்ஸ் கூச்சல் சத்தம் போடுறாங்க இப்போ. அன்று எப்போ கேரல்ஸ் வருவாங்க என்று காத்திருந்தாங்க அப்போ, இன்று ஏண்டா வராங்க என்று சொல்லி மனசுல திட்டுறாங்க இப்போ.
இவ்வளோ வேலை காட்டினிய, ஆண்டவர் எவ்வளோ தொக்கா மாட்டி வித்தாரு பத்தியா? உன்ன மாட்டினியா?
இப்படியா சிக்குவனி? விஷ் பண்ணிட்டு தப்பிச்சு ஓடிரு.
Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas. அந்த காலத்து கேரள பத்தி சொல்றேன் கேளுங்க, அது டமால் டிமில்னு இருக்காது, அது அழகிய பாடலுங்க. அந்த காலத்து கேரள பத்தி சொல்றேன் கேளுங்க, அது டமால் டிமில்னு இருக்காது, அது அழகிய காலமுங்க. அது டமால் டிமில்னு இருக்காது, அது அழகிய காலமுங்க. Happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas, happy happy Christmas, merry merry Christmas.